நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kesar ice cream. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ண போகிறோம். இதுக்கு நாலே நாலு பொருள் தான் தேவைப்படும். நல்லா க்ரீமியாக பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஐஸ்கிரீம் மிக்ஸில் தான் பண்ண போகிறோம். ஸோ குவாலிட்டியில் இது மாதிரி ஐஸ்கிரீம் கிடைக்குது. ஸோ நம்ம அதை எடுத்துக்கலாம். ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் அந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நமக்கு சொல்ல முடியாது இந்த ஸ்டேஜில். இப்போ இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகணும். இப்போ saffron போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு, நான் சொன்ன மாதிரி ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஒரு 80% திக்காகிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், அந்த பவுடர்லேயே சுகர் எல்லாமே இருக்கும், மில்க் பவுடர், கார்ன்ஃப்ளவர். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா வந்து சுகர் நீங்கள் போட வேணாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்கேஸ் உங்களுக்கு சுகர் இல்லாத மாதிரி இருந்துன்னா வேணால் சுகர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா போட்டுறாதீங்க. இப்போது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். ஒரு 8 மணி நேரம் இல்லைனா ஓவர் நைட் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. இல்லைன்னா 4 மணி நேரத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் எடுத்து மிக்சியில் போட்டு திரும்ப அடித்து நம்ம பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா இமீடியட்டாக ஐஸ்கிரீம் ரெடி. ஸோ பாருங்கள், ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு க்ரஷ் பண்ண ஐஸ் மாதிரி தான் இருக்கும். நமக்கு அந்த க்ரீமினஸ் இருக்காது எப்போவுமே. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா திரும்ப நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஸோ அப்படி இல்லைனா கூட நீங்கள் இதே மாதிரி அப்படியே சாப்பிட்றலாம். பட் வந்து என்னென்னா அந்த க்ரீமினஸ் இருக்காது. ஸோ இதில் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் வந்து செஞ்சு பார்த்தேன், ஆனால் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணால் மட்டும்தான் இது நல்லாயிருக்கு. இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கார்ன்ஃப்ளவரில் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அதை ஆட் பண்ணிடுங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ரெஷ் க்ரீமோ ஹெவி விப்பிங் க்ரீமோ ஆட் பண்ணணுன்ட்டு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும்தான் அது ஐஸ் கிறிஸ்டல்ஸ் மாதிரி இல்லாமல் க்ரீமியாக நம்ம எப்படி கடையில் சாப்பிட்றோமோ அதே மாதிரி கிடைக்கும். இது மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அந்த கவர் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நல்லா போட்டு சீல் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆகாது. இதுக்கப்புறமா மேலே மூடி போட்டுட்டு திரும்ப ஒரு 8 மணி நேரம் வச்சுருங்க. இல்லைனா எந்த அளவுக்கு செட் ஆகுதோ அந்த அளவுக்கு டைம் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப செமையாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குகிற மாதிரியே இருக்கும். ஸோ நான் சொன்ன டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைனா ஹெவி விப்பிங் க்ரீம் இதை நீங்கள் ஆட் பண்ணியே ஆகணும்.
அதே மாதிரியே சுகர் நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு தான் நீங்கள் சுகர் போடணும். சுகரோ கண்டென்ஸ் மில்கோ. மற்றபடி நீங்கள் வந்து திக்னஸ்க்கெல்லாம் எதுவும் போட்டுறாதீங்க. ஆல்ரெடி திக்னஸ் தான் கொடுக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டான saffron ice cream நமக்கு ரெடி. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஐ வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ வந்து ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் இருக்கும். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா 1 வீக் வரைக்குமே நம்ம கெட்டு போகாது. ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம்.